ஆண்டவருடைய இனிய நாமத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் தலைப்பு, கடவுளுக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதே உங்களுக்கு பெலன். தியான வசனம் நெகேமியா அதிகாரம் 8 வசனம் 10. அவர் அவர்களை பார்த்து, நீங்கள் போய் கொழுத்தவற்றை உண்டு இனிய திராட்சை ரசத்தை குடியுங்கள். எதுவும் தயார் செய்யாதவருக்கு சிறிது அனுப்பி வையுங்கள். ஏனென்றால் நம் ஆண்டவரின் புனித நாள் இதுவே. எனவே வருந்த வேண்டாம், ஏனெனில் ஆண்டவரின் மகிழ்வே உங்களுக்கு வலிமை என்று கூறினார். இந்த வசனத்தின் மூலமாக கடவுள் நமக்கு உணர்த்துவதை சிந்திப்போமா? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் தியானிக்கப் போகின்ற வசனம் நெகேமியா அதிகாரம் 8 வசனம் 10. கடவுளுக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதே உங்களுடைய வலிமை. கடவுளுடைய சந்தோஷம் உங்களை எவ்வாறு பலவானாக்கும்? கிரிக்கெட் விளையாட்டுப் போட்டியில் இந்திய அணியின் வீரர்கள் விரைவாக ஆட்டமிழந்து ரன் எடுக்கும் வேகம் குறையும் போது நாம் உற்சாகத்தையும் நம்பிக்கையும் இழந்து போகின்றோம். அந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற இயலாது என்று எண்ணுகின்றோம். ஆனால் மகேந்திர சிங் தோனியின் பெயர் அடுத்ததாக களமிறங்கும் வீரர் பட்டியலில் வரும்பொழுது அவர் நன்றாக விளையாடி அணியை காப்பாற்றி விடுவார் என்ற நம்பிக்கை நம் இதயத்திற்குள் எழும்புகின்றது. உங்களுக்குள் இறைவனுடைய சந்தோஷம் நிரம்பி வழிந்தால் நீங்கள் உள்ளான மனிதனில் பலப்படுவீர்கள். கடவுள் உங்கள் வாழ்க்கையை பொறுப்பெடுத்துக் கொள்ளும் பொழுது நீங்கள் திடப்படுவீர்கள். ஒன்றும் உங்களை மட்டுப்படுத்த இயலாது. விவிலியத்தில் பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே உங்களுக்கு நன்மை பெருகும்படிக்கு நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக என்று எழுதப்பட்டுள்ளது. ஆம், இறைவன் தம்முடைய பரிசுத்த ஆவியானவரின் சந்தோஷத்தினால் நம்மை நிரப்பும் பொழுது நாம் அவரை நம்ப தொடங்குகின்றோம். புதிய நம்பிக்கையும் புது பலனும் நமக்குள் எழும்புகின்றது. விவிலியத்தில் புனித ஸ்நாபக அருளப்பர் விவிலியத்தில் ஸ்தேவானின் வாழ்க்கையில் இது போன்ற திடமான நம்பிக்கையும் பலனையும் காண்கின்றோம். இயேசுவின் சீடராக ஸ்தேவான் ஆண்டவரை பின்பற்றபடியினால் மக்கள் அவரை வெறுக்கத் தொடங்கினார்கள். அவர் மீது கற்களை எறிந்து அவரை துன்புறுத்தினார்கள். அந்த தருணத்தில் பரலோகம் திறந்தது. ஸ்தேவானால் இறைவனுடைய சிங்காசனத்தையும் அவருக்கு அருகே இயேசு நிற்பதையும் காண முடிந்தது. அவர் பரலோக சந்தோஷத்தினால் நிறைந்தவராய் தன் கவலைகள் எல்லாவற்றையும் தனக்கு முன் இருந்த மரண பயத்தையும் மறந்தார். மக்கள் அவர் மீது கற்களை எறிந்த போதும் அவர், ஆண்டவரே, இவர்களை மன்னியும் என்று கூறினார். கடவுளுடைய சந்தோஷம் அவரை இந்த அளவுக்கு திடப்படுத்தி இருந்தது. இன்று நீங்களும் ஆண்டவர் நான் உம்மை காண உதவும், நான் இயேசுவை அனுபவிக்கும்படி என்னை இந்த சந்தோஷத்தினால் நிரப்பும் என்று கூறுங்கள். ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையை பொறுப்பெடுத்து கொள்ளும் பொழுது அவருடைய நிரம்பி வழியும் சந்தோஷத்தால் உங்களை ஆவி உயர்த்தப்படும். நீங்கள் பலனடைவீர்கள். எல்லா உபத்திரவங்களையும் கவலைகளையும் நீங்கள் மறந்து போவீர்கள். சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். நாம் ஜெபிக்கலாமா? அன்பின் ஆண்டவரே, உம்முடைய வசனத்தின் மூலம் என்னோடு பேசுகிறதற்காக உமக்கு நன்றி. இணையில்லாத சந்தோஷமும் சமாதானமும் உம்மிடம் உள்ளது. இவை உம்முடைய சமூகத்தின் ஆசீர்வாதங்களாகும். இப்போதும் நான் ஜெபிக்கும் பொழுது என்னை உம்முடைய பரிசுத்த ஆவியின் மூலமாக சந்தோஷத்தினால் நிறைத்திடும். நீரே என் வாழ்வின் நாயகர் என்று நான் முழு இருதயத்தோடும் விசுவசிக்கின்றேன். ஆண்டவரே, விசுவாசம் எனக்குள் எழும்பட்டும். இவ்வுலகின் காரியங்களை குறித்து இனிமேல் நான் கவலைப்படாதிருக்க உதவும். உமக்குள் திடப்படவும் ஜெயம் பெற்றோராக விளங்கவும் எனக்கு உதவும். உம்முடைய சந்தோஷத்தை எனக்கு தந்து உள்ளாக என்னை பலப்படுத்துவதற்காக உமக்கு நன்றி. உம்முடைய மகிமைக்காக நான் பிரகாசிப்பேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாள் மகிழ்ச்சியின் நாளாய் அமைவதாக. Praise the Lord.